கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் இந்த புதிய ஆண்டை காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை ஆண்டவர் கிருபையாக நமக்கு தந்திருக்கிறார். கடந்து வந்த பாதையில எல்லாம் கர்த்தர் நம்மை கரம் பிடித்து நடத்தி இருக்கிறதை நம்மால் நம்மால் பார்க்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். இந்த கடந்து வந்த வருஷத்துல எத்தனையோ சம்பவங்கள் கைவிடுவது போல தெரிந்தது. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரா இல்லையா, என் ஜெபம் கேட்கப்பட்டதா கேட்கப்படவில்லையா, பல நேரங்களிலே நெருக்கடியான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை. ஆனாலும் கர்த்தராகிய தேவன் அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி அவர் நம்ம கூட இருக்கிறேன் என்பதை அவர் பல காரணங்களால் பல காரியங்களில் வெளிப்படுத்தினார், நிரூபித்து காண்பித்தார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்டவராய் செயல்பட போகிறார், நம்முடைய குடும்பத்தில் அவருடைய காரியம் எப்படி வெளிப்பட போகிறது, ஊழியத்தில் அவருடைய காரியங்கள் எப்படி வெளிப்பட போகிறது என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த வருடத்திலே எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் ஆண்டவர் இப்படி ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராயிருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆண்டவர் பாருங்க, எவ்வளவு மகிமையான ஆண்டவர். நம்ம ஆண்டவர் யார்? இஸ்ரவேலின் பரிசுத்தர். இந்த பரிசுத்தருங்கிற பெயருக்கு சொந்தக்காரர் கர்த்தரா இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அல்லேலூயா. பயப்படாதீங்க. நாம் ஆராதிக்கிற தேவன் பாவம் செய்யாத பரிசுத்தர். நாம் ஆராதிக்கிற தேவன் இடைவிடாமல் பரலோகத்தில தூதர்களால் சேனைகளின் தேவனாகி கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஓயாமல் புகழ்ந்து துதித்து கொண்டு துதித்து பாடப்படுகிற அந்த துதிக்கு பாத்திரராய் இருக்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில கடந்து வந்த பாதையில நிறைய பெரிய பிரச்சனைகள், பெரிய போராட்டங்கள், பெரிய வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள், இன்னும் அதை சந்திக்க முடியாதபடிக்கு நீங்க கலங்கி கொண்டு இருக்கலாம், திகைத்து கொண்டு இருக்கலாம். என் வாழ்க்கையில இன்னும் பெரிய காரியமே நடக்கல, நான் எதிர்பார்த்த காரியத்துல இன்னும் எனக்கு ஒரு பூரணமான ஜெயம் கிடைக்கல, நன்மை கிடைக்கல என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஆண்டவர் சொல்றாரு, உன் நடுவில் நான் பெரியவராய் இருக்கிறேன் என்பதை நீங்கள் காண்பீர்கள். அந்நிய கண்கள் அல்ல. இந்த செய்தியை கேட்கிற சகோதர சகோதரி, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். காரணம் என்ன? அவர் பெரிய தேவன். அவர் சொல்லியிருக்கிறார், அவருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை, அவருக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன தேவன். அதனால இந்த வருடத்துல உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போறாரு. உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில பெரிய காரியம் செய்ய போறாரு. ஊழியத்தின் பாதையில பெரிய காரியம் செய்ய போறாரு. அதே நேரத்தை உங்க வாழ்க்கையில, உங்க சபையில, நீங்க தங்கி இருக்கிற அந்த நீங்க வாழ்கிற இடத்துல, உங்கள் தெருக்களில கர்த்தராகிய தேவனுடைய மகத்துவமான அந்த பெரிய வல்லமையை, அந்த மகத்துவத்தை நம்முடைய கண்கள் பார்க்க போகிறது. காரணம், அவர் பெரியவராய் இருக்கிறார். அவர் பெரியவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து யார் என்றார், அவர் பெரிய தேவன். அவருக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. அவரை குறித்து வேதத்துல யோபு என்ற பக்தன் அங்கு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், யோபு பத்து ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் ஒருவர் தான் செய்கிறார். அவர் ஒருவர் தான் செய்கிறார். அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, என் ஆண்டவர் ஆராய்ந்து முடியாத காரியம், எண்ணி முடியாத அதிசயத்தை அவர் செய்கிறவர். அந்த வருஷத்திலையும் உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில எந்த பாவ கிரியை, எந்த சாப கிரியை, எந்த சாத்தானுடைய வல்லமை உங்களை மேற்கொள்ளும்படிக்கு, உங்களை அடிமைப்படுத்தும்படிக்கு அவைகள் கிரியை செய்தாலும் இயேசு கிறிஸ்துடைய கரம், இயேசு கிறிஸ்துடைய வல்லமை அவைகளை அதம் பண்ணி போடும், அவைகளை அழித்து போடும். உங்க வாழ்க்கையில ஒரு ஜெயம் உண்டாகும். உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய ஆளுகை பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துடைய பிரசன்னத்தை பார்க்க முடியும். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய ஊழியத்தில அநேக அற்புதங்களை செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். ஆகவே ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம், அவர் இஸ்ரவேலின் பரிசுத்தர் நம்ம நடுவில் இருக்கிறாரு. அவர் நம்ம விட்டு விலகி போக மாட்டார். அவன் உன் நடுவில் பெரியவராய் இருக்கிறார். அந்த பெரிய தெய்வத்தை இன்னைக்கு நம்ம அப்பா என்றும் பிதாவே என்று அழைக்கக்கூடிய ஒரு புத்திர சுவிகாரத்திற்கு சொந்தக்காரராய் இருக்கிறோம். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை காண செய்த வல்லமைக்காக சோத்திரம், மகிமைக்காக சோத்திரம். உம்முடைய வார்த்தையின்படி இஸ்ரவேலின் பரிசுத்தராக உங்கள் நடுவில் பெரியவராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த ஆண்டு உமது பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவரே உம்முடைய பெரிய நாமத்தை கண்டுகொள்ள, பெரிய மகிமையை கண்டுகொள்ள, மகத்துவத்தை கண்டுகொள்ள, பாவங்களும் சாபங்களும் பலவீனங்களும் வியாதிகளும் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே எல்லாம் ஆண்டவரை முடிந்து போக கர்த்தர் பெரிய காரியம் செய்யும். ஆசீர்வாதத்தை நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.